வணக்கம். வாசகசாலையின் நூல் அறிமுகம் பகுதியில் இன்றைக்கு பார்க்கக்கூடிய புத்தகம் தாழை மலர்த்தும் மின்னல். இது வாசகசாலை வெளியீடாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வெளிவந்த இந்த கவிதை தொகுப்பை காயத்ரி ராஜசேகர் அவர்கள் எழுதியிருக்காங்க. இது அவங்களோட மூன்றாவது கவிதை தொகுப்பு. இந்த பெயர் இருக்கு இல்லையா, தாழை மலர்த்தும் மின்னல், இதை அறிமுக கூட்டத்தில் அமுதசாந்திங்கிறவங்க அறிமுகப்படுத்துகிறாங்க இந்த புத்தகத்தை வாசகசாலை வெளியிட்டப்போ. அப்போதான் வந்து இந்த ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சுது. தா மல் அதாவது ஒரு தாழம்பூ அப்படிங்கிறது மலர்றதுக்கு மின்னல் அப்படிங்கிறது தேவை. அந்த விஷயம் எனக்கு தெரியாது. அன்றைக்கு அவங்க சொல்லும்போது தான் இந்த விஷயம் தெரிஞ்சுது. அப்போது அது ஒரு எவ்வளோ சந்தோஷமா இல்லைன்னா அது என்ன ஒரு பரவசமான ஒரு மனோநிலையில தான் அன்னைக்கு இருந்தேன்னு சொல்லலாம். ஓ, இப்படியா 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 அப்படின்னுட்டு அதை வந்து இந்த புத்தகத்துக்கு ஒரு தலைப்பா வச்சிருக்காங்க அப்படிங்கும்போது ரொம்ப வசீகரமானதா தோணுச்சு. ஆனா இந்த புத்தகத்தை நான் வாங்கிட்டு ஒரு நாலஞ்சு கவிதைகள் படிச்சதுக்கு அப்புறமா படிக்கல. ஏன் படிக்கல அப்படின்னா, அந்த புத்தகத்தை பற்றி அமுதசாந்தி அவங்க சொல்லியிருந்தாங்க. அதை பத்தி அந்த நல்ல எடுத்து சொல்லியிருந்தப்போ அதோட இம்பேக்ட்லயே நம்ம ஒரு கவிதை தொகுப்பை வாசிச்சோம்னா நமக்கும் அது வந்து நம்மளோட வாசிப்புல அதோடைய தாக்கம் இருக்கும் அப்படிங்கிறதுனால இப்ப படிக்க வேண்டாம், அப்புறமா படிக்கலாம் அப்படின்னு எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா படிக்கும்போது இந்த புத்தகம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கிற வகையில் இதை இன்னைக்கு அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணேன். இதுக்கு முன்னாடி ஒரு கவிதை அப்படிங்கிறது எப்படியானது அப்படின்னா, கவிதை வந்து ஒரு பூ மாலை போல தான். அப்படின்னா அந்த மாலை அப்படிங்கிறது ஒரே விதமான மலர்களை கொண்டு உருவாக்குன மாலையும் இருக்கலாம், இரண்டு விதமான மலர்களால இருக்கலாம், சில சமயங்கள்ல பல வகையான மலர்களை கொண்டு தொடுக்கப்பட்ட ஒரு கதம்ப மாலையா இருக்கலாம். ஆக அது வந்து எப்ப வந்து ஒருத்தவங்களை கவர் கவரக்கூடியதா இருக்கும் அப்படிங்கும்போது அதோட வடிவம், அதோட மணம், அதோட அந்த அமைப்பு, இதெல்லாம் பொறுத்து தான், அந்த வண்ணம், இதையெல்லாம் பொறுத்து தான் அந்த மாலை வந்து ஒருத்தவங்களை கவரும். அந்த வகையில இந்த புத்தகத்துல கதம்பமா நிறையா விஷயங்கள் இருக்கு. இந்த மாலை அப்படிங்கிறது தொடுக்கப்பட்ட விதத்துல, இதை வந்து பிரசன்ட் பண்ண விதத்துல இது ரொம்ப வந்து அழகானதா இருக்கு. எல்லா கவிதைகளுமே சாதாரணமா சொல்லக்கூடியது என்னன்னா, வார்த்தைகள் அதை வந்து எப்படி கையாண்டிருக்காங்க அப்படிங்கிறது. அப்ப அந்த வார்த்தைகள் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு மலர், ஒரு மாலைக்கு மலர் எப்படி தேவையோ அது மாதிரி கவிதைக்கு சொற்கள் தான் அவசியமான ஒண்ணு. அப்படி இவங்க எடுத்தாண்டிருக்கக்கூடிய சொற்கள் அப்படிங்கிறது வந்து நல்ல அழகான சொற்களை கொண்ட ஒரு புத்தகமா இந்த புத்தகம் இருக்கு. இப்போ நான் ஒரு சில கவிதைகளை இதுல இருந்து உங்களுக்கு வாசிச்சு காட்டுறேன். இதுல வந்து காதல் இருக்கு, பெண்களுடைய புலம்பல்கள் இருக்கு, அதே சமயத்துல இன்னும் பிற செய்திகளும் இருக்கு. அது மாதிரி என்ன செய்திகள் இருக்கு அப்படிங்கிறத நான் இப்ப வாசிக்கும் போது உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியும். முதல் கவிதையா நான் வாசிக்கக்கூடியது கண்களை சுழற்றி கொண்டு வருகிறது. மார்ச் வெயில் போதவில்லை, மயங்கி விழுந்தால் தேவலாம். பஸ்ஸில் பர்சு தொலைந்து விட்டது. இறந்து நிற்பதற்கு இதுவரை கட்டிக்காத்த மானம் இடம் தர மறுக்கிறது. கூன் விழுந்த ஒல்லி பாட்டிக்கு கருணை வழிய டீ வாங்கி தந்து வாஞ்சையோடு அவரை நோக்குகிறாள் ஒருத்தி. உங்களின் கருணை சுரப்பியை தடுத்து நிறுத்தியது என் தாட்டியான சரீரம் அப்படின்னு. இந்த கவிதை எனக்கு படித்தப்போ முதல் க கவிதையா ரொம்ப மனசுக்கு பிடிச்ச கவிதையா இருந்தது. இது மாதிரியான சந்தர்ப்பம் வந்து நடந்துரும் எப்பாவது. இன்றைக்கு கூட நான் பர்ஸ் எடுக்காம வந்துட்டேன். ஜிபே இல்லை அப்படின்னா இன்னைக்கு என்னால் ஆட்டோக்காரருக்கு காசு கொடுக்க முடியாது, வேற எந்த பொருளும் நான் நினைச்சேன்னா வாங்க முடியாது. இன்னைக்கு ஜிபே அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறதுனால இது சாத்தியப்படுது. ஆனா ஒருத்தரை எடை போடுறதுக்கான ஒரு விஷயமா அவங்க குண்டா இருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு பாராமீட்டரா வச்சுக்கிறதுங்கிறது இருக்கு இல்லையா? அது எவ்வளோ வந்து அழுத்தத்தை கொடுக்கும் அந்த தாட்டியா இருக்கிறவங்களுக்கு அப்படிங்கிறது வந்து இந்த இந்த கவிதையில வந்து சொல்லியிருக்காங்க. இது சொன்ன விதத்துல இந்த கவிதை வந்து ரொம்ப நெருக்கமான கவிதையா எனக்கு தோணுச்சு. ஸோ இன்னொரு ஒரு கவிதை. எப்பவுமே பிரிவு அப்படிங்கிறது வருத்தத்தை கொடுக்கக்கூடிய விஷயம்தான். அது எந்த பிரிவா இருந்தாலுமே சரி. இவங்க சொல்ற பிரிவை பாருங்க. அலாதியானதொரு மழை நாளில் நம் பிரிவை நீ நிகழ்த்தி இருக்க வேண்டாம். பார்க்குந்தோறும் கசப்புணரும் ஊடலில் எடுத்து சுவரில் மாட்டிய பதாகையாய் என் அத்தனை அழகான மழை நாட்களிலும் துயரை வாரி இறைத்து விட்டாய் அப்படின்னு சொல்லி. ஸோ ஒரு பிரிவு அப்படிங்கிறது, மழை அப்படிங்கிறது எல்லாருக்குமே எவ்வளோ வந்து ஒரு பிடித்தமான விஷயமா இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த மழை அப்படிங்கும் போதே உடனேவே எல்லாருக்கும் பாட்டை கேட்க தோன்றது, கவிதை எழுத தோன்றதாகட்டும், பஜ்ஜி சாப்பிட தோன்றதா இருக்கட்டும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு பரவசத்தை கொடுக்கக்கூடிய அந்த மழை. ஆனா இந்த மழை அப்படிங்கிறது நம்மளோட பிரிவை வந்து அந்த நாள்ல பண்ணதுனால ஒவ்வொரு மழையையும் அந்த பிரிவை தான் எனக்கு ஞாபகப்படுத்துது அப்படின்னுட்டு அது வலி நிறைந்ததாக மாற்றிட்ட பத்தியா, இப்ப அந்த மாதிரி நீ பண்ணாம இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கவிதை ஒண்ணு. கிடைத்ததை உண்பவள் நான், கிடைத்ததையெல்லாம் உண்கிறேன், கிடைக்கும் வரை உண்போம் என கிடைக்கிறதே என பதை பதை போடும், ஆனால் உண்பது உணவல்ல, வலி, துயர், ஆற்றாமை, ஆங்காரம், அகங்காரம் நர நரவென சப்தித்து தாடை நோக கடித்து மென்று தின்கிறேன், வாதைகளை சமனாக்கும் போதை இவ்வுணவெனப்படுவது அப்படிங்கிறது. சாதாரணமா சொல்லுவாங்க இல்லையா, ஒரு டிப்ரெஷன்ல விழுந்தவங்களுக்கு அல்லது ஒரு பதட்டத்துல இருக்கக்கூடிய ஒருத்தவங்களுக்கு சும்மா சும்மா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறது. அது வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து ரொம்ப ஈஸியா அதை பொருத்தி பார்த்துக்க முடியும். ஏன்னா ஆஹ் குண்டா இருக்காங்க அப்படின்னு சாதாரணமா சொல்லிடலாம். அந்த குண்டா இருக்கிறதுக்கோ இல்லைன்னா அவங்க அதிகமா சாப்பிட்றதுக்கான காரணமோ அப்படிங்கிறது வந்து என்னன்னா அவங்க மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரு வருத்தம் அல்லது அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ்ஸுனால தான் அப்படிங்கிறத வந்து அந்த பெண்ணுடைய மனதை சொல்ற விதத்துல இந்த கவிதை அமைஞ்சிருக்கு. இன்னும் ஒரு கவிதை இதை படிச்சுட்டேன்னா இந்த புத்தகத்தை நான் எதற்காக உங்களுக்கு அறிமுகப்படுத்தணும்னு நினைக்கிறேங்கிறத நீங்க உணரலாம். இந்த மொத்த தொகுப்பையும் வாசிக்கும் போது உங்களுக்கும் வந்து நிறைய கவிதைகள் பிடித்தமானதா இருக்கும். அப்படி உங்களுக்கு எந்த கவிதை பிடித்திருந்தது அப்படிங்கிறத உங்களோட பின்னூட்டம் வாயிலாக எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இப்ப இன்னொரு ஒரு கவிதை. கைக்குட்டையை கட்டைப்பையின் கட்டையில் கட்டியும் என்னை தூக்க வைத்ததின் பரிதவப்புடனேயே கொள்முதல் புடவைகளுடன் பேருந்து நிறுத்தம் வரை நடப்பாள் அம்மா. வலதில் பயணப்பையுடனும் தோள் பையுடனும் இடதில் கைப்பிள்ளை இடுக்கிக் கொண்டு நடக்கும் என் முன் சாவதானமாய் அலைபேசியில் பேசியபடி தக்கையான உணவு பையை மட்டும் எடுத்துக்கொள்கிறான். இன்னும் ஏறத்தாழ நாற்பது ஆண்டுகள் வாழ்வின் சுமை அவளைப் போலவே எனக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு அம்மாவுடைய அந்த நிலையை சொல்லக்கூடிய ஒரு கவிதை. இப்படி பல்வேறு விதமான உணர்வுகளை கடத்தக்கூடிய பெண் மன வயப்பாடுகளை சொல்லக்கூடிய இந்த கவிதை புத்தகத்தை உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்துறதுல மகிழ்ச்சி. தொடர்ந்து வேறொரு புத்தகத்தோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.